முத்தமிழ் அன்னைக்கு என் முதல் வணக்கம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், நிலவுலாவிய நேர்மொழிய வேலியன், அழகிற் சோடுவன் அம்பலத்தாடுவான், மலர் சிலம்படி வார்த்தி வழங்குவாம். கூட்டத்தின் தலைவர் அவர்களே, இங்கே கூடியிருக்கும் காலக்கணிதர்களே, ஜோதிடர்கள் என்று அழைப்பதை விட காலக்கணிதர்கள் என்று அழைப்பதுதான் பொருத்தம் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் கணிதம் எனக்கு பிடிக்கும். நான் கணித பட்டதாரி ஆசிரியர். எனது சகோதரர் கணித முதுகலை பட்டதாரி ஆசிரியர், எம்ஃபில் வாங்கியிருக்காரு. எங்கள் பையன் எம்எஸ்சி கணிதம் முதலாண்டு படிக்கிறான். எங்கள் பொண்ணு எம்எஸ்சி பிஎட் கணித ஆசிரியை. ஏன் சொல்லுகிறேன் என்றால், கணிதம் எப்படியோ அப்படிதான் ஜோதிடமும், இல்லை இல்லை கால கணிதமும். தொன்று தொட்டு தன்னிலை உணரா மாந்தர்களை தன்னிலை உணரச் செய்வதுதான் கால நேரம். அந்த காலம் நேரத்தை யார் சொல்லுவது? தந்தை சொன்னால் மகன் கேட்க மாட்டான், மகன் சொன்னால் தந்தை கேட்க மாட்டார், தாய் சொன்னால் தந்தை கேட்க மாட்டார், கணவன் சொன்னால் மனைவி கேட்க மாட்டார், மனைவி சொன்னால் கணவர் கேட்க மாட்டார். இப்படி அவர்களுக்குள் முரண்பாடுகள் அதிகமாக இருக்கின்ற காலகட்டத்தில் அவர்களது நல்ல நேரத்தையும் அவர்களுக்கு அல்லாத நேரத்தையும் குறித்து காட்டுபவர்கள் ஜோதிடர்கள். இங்கே நான் பெருமைப்படுகிறேன். வாழும்போது வருவோர்க்கெல்லாம் வார்த்தையாலே நன்றி சொல்வோம், வார்த்தையின்றி போகும்போது மௌனத்தாலே நன்றி சொல்வோம் என்று ஒரு திரைப்பட பாடலிலே சொல்லுவார்கள். நன்றி என்ற வார்த்தையே இந்த காலத்தில் 95 விழுக்காடு மறந்துவிட்ட உலகம். ஆனால் தனது குருநாதருக்கு இங்கே நன்றி கூறும் விழா என்று எடுத்திருக்கிறீர்கள். உங்களை நான் வாழ்த்துகிறேன்.
ஏனென்றால் இந்த நன்றி பாராட்டுதல் என்பது இல்லாத உலகம் இது. ஏனென்றால் கொஞ்சம் காசு இருந்தாலே தனித்து இயங்குகிற ஒரு கர்வம், ஒரு கௌரவம் வந்துவிட்டதாக நினைக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய வைர வியாபாரி, அந்த வியாபாரி வீட்டிலே ஒரு விலை உயர்ந்த வைரத்தை ஒரு எலி விழுங்கிவிட்டது. உடனே அந்த எலியை பிடித்து அந்த வைரத்தை எடுக்க வேண்டும் அந்த வியாபாரி. ஆனால் எலி பிடிப்பவனை வரவழைத்து அந்த வியாபாரி எல்லா எலிகளையும் வரவழைக்கக்கூடிய ஒரு தந்திரத்தை செய்தான். எல்லா எலிகளும் வந்தன. எல்லா எலிகளும் ஓரிடத்தில் குவிந்தன. ஆனால் அவற்றுள் ஒரு எலி மட்டும் தனியே நின்றது. உடனே அந்த எலி பிடிப்பவன் அந்த தனியே நின்ற எலியை பிடித்து வயிற்றை கிழித்து விட்டான். அதனுள்ளே வைரம் இருந்தது, எடுத்துக்கொண்டார்கள். உடனே அந்த வியாபாரி கேட்டான், அந்த எலியை மட்டும் நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டான். கையிலே கொஞ்சம் காசு இருந்தாலே தலைகணம் வந்துவிடும். நான் மற்றவனை விட தனித்து விடப்பட்டவன், நான் மற்றவனை விட உயர்ந்தவன், கையில் காசு இருக்கிறது, என்னை என்ன செய்ய முடியும் என்று நினைப்பார்கள். விலை உயர்ந்த வைரத்தை விழுங்கிய அந்த எலி அப்படித்தான் தன்னை நினைத்து ஒதுங்கி நின்றது. அதனால்தான் அந்த எலியை நான் சரியாக பிடித்தேன் என்றான். அதை போலவே இன்று சமுதாயத்தில் அந்த தனித்து நின்ற எலியைப் போல ஏராளமான மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களின் விழுக்காடு 98. 2 விழுக்காடு மட்டும்தான் வேறுபடுவார்கள், மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வார்கள். இங்கே நான் பார்த்த பொழுது எங்களை வாழ வைத்தீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று எழுதியிருக்கிறீர்கள். வழிகாட்டினீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வழிகாட்டுகிறீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ வைக்கிறீர்கள், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வாழ வைக்கிறீர்கள், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நீங்கள் சொல்லுவது மிகவும் சாலச் சிறந்ததாகும். அந்த குருநாதரை நான் உண்மையிலேயே பாராட்டுகின்றேன். மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த பண்பு வரும். எனது சகோதரர் முருகேசனிடம் வைஸ் பிரின்ஸ்பாலாக இருந்தார். அவருடைய மாணவர்கள், சார் நான் அமெரிக்காவில் இருக்கேன், என்ஜினியராக இருக்கேன், உங்களை பார்க்க வந்தேன்னு வருவாங்க. சார் நான் ஜப்பானில் இருக்கேன் சார் என்ஜினியராக அப்படின்னு வருவாங்க. சார் நான் லண்டனில் இருக்கேன் சார், சார் நான் ஸ்பெயின் நாட்டில் இருக்கேன் சார் அப்படின்னு நிறைய வந்து பார்த்துட்டு போவாங்க. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. கரூர்லேயே மருத்துவர்கள் நிறையா இருக்காங்க. சார் உங்கள் மாணவர் சார் அப்படிம்பாங்க. ஆனால் இந்த ஒரு பெரிய ஒரு கொடுப்பினை யாருக்கு இருக்கிறோம் என்றால் கடவுளுக்கு அடுத்தபடி ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் அந்த பெருமை, குருநாதர்களுக்கு மட்டும்தான் அந்த பெருமை. நான் உங்களது மாணவன் என்று சொல்லிக்கொள்வதில் அவரது சீடர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே அந்த ஆசானை நன்றி கூறும் உங்களை நான் மிகப்பெரிய அளவில் இந்த சமுதாயத்தின் சார்பில் நான் உங்களை வாழ்த்துகின்றேன். விருந்துக்கு வந்தவன் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்தவன் பூசாரி ஆனது போனது போல நான் இங்கே திருமதி கீதா திரு செல்வம் அவர்களின் அழைப்பின் பேரில் நான் இங்கு வந்தாலும் இங்கே உங்கள் அனைவரையும் பார்ப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் வழிகாட்டிகள், இந்த சமுதாயத்தை நீங்கள் நல்ல முறையில் வழி நடத்தி செல்பவர்கள். ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் நல்லதை சொல்லுகிறீர்கள், நான் பாராட்டுகிறேன். ஆனால் அவர்களுக்கு நடக்கப் போகும் அளவைகளையும் நீங்கள் சொல்ல வேண்டும். அது எச்சரிக்கை. அந்த இடத்தில் ஒரு ஜோதிடர் தந்தையாக, தாத்தாவாக, முப்பாட்டனாக, முன்னோராக இருந்து நீங்கள் வழிகாட்டுகிறீர்கள் என்றுதான் அர்த்தம். அவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை செய்கிறீர்கள். அவர்களது நல்ல நேரம் அல்லாத நேரம் போன்றவற்றை சொல்லி அவர்கள் வாழ்க்கையை நெறிப்படுத்துகிறீர்கள். அந்த நெறிப்படுத்தல் தன்மையை நீங்கள் அருள் கூர்ந்து கடைபிடியுங்கள். நல்லதை சொன்னால் பார்க்க வருபவர்கள் சந்தோஷப்படுவார்கள், மகிழ்ச்சி அடைவார்கள் என்பது ஒருபுறம் இருக்கட்டும். அவர்களிடமே சொல்லிவிடுங்கள். நீங்கள் நல்லதை சொல்லிவிட்டு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு நேரம் சிந்திப்பதற்காக சில எச்சரிக்கைகளையும் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லுங்கள். அவர்கள் உண்மையிலேயே அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் மனநிறைவாக இருக்கும். நான் இந்த உலகத்தில் தெய்வத்தை மதிக்கிறவர்கள் எல்லோரும் குருநாதரை மதிப்பார்கள். குரு என்று சொல்லும் பொழுது நான் நினைக்கிறேன், கரூர் புனித தலம், 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட நகம். கண்ணதாசன் சொல்லுவார், கருவும் பகையளிக்கும் ஒரு காரணத்தால் கருவூராய் ஆனதுவோ என்று சொல்லுவார்கள். கருவும் பகையளிக்குமா? அவ்வளவு வீரமிக்க மண் இது. ஒரு எறிபத்த நாயனாரை தந்த மண் இது. கருவூர் சித்தரை தந்த மண் இது. கரூர் சித்தருக்கு கரூரில் மட்டும் ஆலயம் இல்லை, தஞ்சாவூரிலும் இருக்கிறது என்று நினைக்கும் பொழுது கரூர்காரர்கள் ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டும்.
ஏனென்றால் அவரும் வருவதை உரைத்தவர்தான், நாளை நடக்கப் போவதை உரைத்தவர்தான் கருவூர் சித்தர். அதனாலேயே அவருக்கு நிறைய எதிரிகள் இருந்தார்கள் கரூரிலே. இப்பொழுது சொல்லவில்லை, 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லவில்லை, அவர் வாழ்ந்த காலத்திலே அவர்கள்தான் அவரை அழிக்க துணிந்தார்கள், ஓடோடி வந்தார்கள். ஆனால் அவர் ஓடிச் சென்று சுயம்புவாக தோன்றிருக்கக்கூடிய நண்பர் ஆனிலை பாலகிருஷ்ணன் கூறியது போல சுயம்புவாக தோன்றிய அந்த ஆனிலையப்பரிடம் சென்று அடைக்கலம் புகுந்தார். அவர் தன்னுள் அவரை ஐக்கியப்படுத்தி கொண்டார். எனவேதான் ஒரு ஆலயத்துக்குள் அவருக்கு ஒரு ஆலயம். மனிதனும் தெய்வமாகலாம் என்பதை நிரூபித்தவர் கருவூர் சித்தர். மனிதனும் தெய்வமாகலாம் என்பதை நிரூபித்தவர் கருவூர் சித்தர். உண்மையிலேயே நான் கரூரில் வாழ்வதிலே பெருமைப்படுகிறேன். இம்மிகப்பெரிய ஆன்மீக தலம் இங்கே குடலை, அதாவது அந்த எறிபத்த நாயனாருக்கு விழா எடுப்பது உலகத்திலேயே கரூர் மண் தான். அதனால் நாம் பெருமைப்பட வேண்டும். இன்னும் நிறைய பேச நிறைய இருக்கிறது. ஆனால் நீங்கள் அனைவரும் நிறைய அறிந்தவர்கள், நிறைய தெரிந்தவர்கள். உங்களுக்கு வரும் மக்களிடம் மனதை படித்து நீங்கள் படித்து பாடம் சொல்வோர்கள். உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. கொல்லன் தெருவிலே ஊசி விற்க நான் தயாராக இல்லை. நான் என்னுடைய பெயர் எழுச்சி கவிஞர் செல்வம் என்று சொல்வார்கள். நான் என் தமிழாலே உங்களை வாழ்த்துகின்றேன். உங்கள் இனம் வாழட்டும், வளரட்டும், தமிழினம் தலை நிமிரட்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நமது எழுச்சி கவிஞர் அண்ணன் வந்து பார்த்தோம் அப்படின்னா, எனக்கு என்னை சின்ன வயசுலேருந்தே அண்ணனுக்கு தெரியும். நம்ம கோயிலிருந்து அண்ணன் பார்த்துருக்காங்க. மாலை முரசு என்கின்ற பத்திரிகையில் வந்து நீண்ட நாள் பயணம் செஞ்சவர். அண்ணன் சொன்ன மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சித்தர் கருவூராரை பற்றி ரொம்ப அற்புதமான ஒரு விளக்கங்களை சொன்னாங்க. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த நம்ம சித்தர் கருவூர் சித்தர் அவர். அந்த கருவூர் சித்தருடைய ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னா, கருவூர் சித்தர் பிறந்தது வந்து ஹஸ்த நட்சத்திரம். அவர் கரூரில் வந்து பார்த்தோம்னா நிறைய எதிரிகள் இருந்தாங்கன்னு அண்ணன் சொன்னார். அப்போ அத்தனை எதிரிகளும் சேர்ந்து துரத்தி ஓடும்போது நம்ம பெருமான்கிட்ட போய் சிவபெருமானேன்னு சொல்லி சுவாமி அப்படியே பசுபதினு கட்டி தழுவுறாரு. தழுவுனே சுவாமி தனக்குள்ளே ஏற்றுக்கிறார். அந்த நாள் எந்த நாள் அப்படின்னா எல்லாம் தெரிஞ்சுக்குங்க, ரொம்ப முக்கியமான நாள். தைப்பூசத்தன்னைக்கு சுவாமி கிட்ட ஒன்றா சேர்றார்.
என்னைக்குங்க? தைப்பூசத்தன்னைக்கு சாமி ஒன்றா சேர்றார். அதை இப்போ சமீப காலமாக அதை வந்து மக்கள்களை தெரியணுங்கிறதுக்காக அங்கே கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கருவாடு பூஜை பண்ணக்கூடியவங்க சித்தர் கருவாட்டு வந்து விளக்கு ஏற்றி கொண்டு போய் சாமிகிட்ட போய் ஜோதியாக அங்கே கொடுத்துருவாங்க. 18 சித்தர்களில் வந்து 6 சித்தர் வந்து ஜோதியாக கலந்தவங்க, சமாதி ஆனவங்க கிடையாது. அண்ணன் சொன்ன மாதிரி பார்த்தோம்னா சாமியோடு ஒன்றாக கலந்தனால கருவூரில் அவருக்கும் அவ்விடத்தில் ஒரு ஆலயத்தில் ஒரு ஆலயம் இருந்தது என்பது ஒரு நல்ல அருமையான ஒரு சொல்லு. அப்பேற்பட்ட சிறப்புகளை சொன்ன நமது அண்ணன் அவர்களுக்கு நமது கண்ணன் ஐயா அவர்கள் சார்பாக, அமைப்பின் சார்பாக அனைவரும் அண்ணனை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
பத்திரிகையாளர் அண்ணன் செல்வம் அண்ணன் அவர்கள், நாங்கள் எதிர்பாராத சில விஷயங்கள், எங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள், ஏன் உங்களுக்கு கூட தெரிந்திருக்காத சில விஷயத்தை நமக்கு எளிதாக சொல்லி புரிய வைத்திருக்கிறார். இந்த தருணத்திற்கு நாம் மிகவும் நம்ம அனைவருமே நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம்.